யாழ்ப்பாணம் தென்மராட்சியில் நேற்றிரவு போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில் நேற்று 6 பேர் ஹெரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது குறித்த மேலதிக விவரங்களையும், சட்டவிரோதமாக சொத்துக்கள் குவித்தார்கள் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் 8 பேர்களுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. விடுதலை புலிகளை பாராட்டியிருக்கின்றார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு சனிக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். நேற்று வெள்ளிக்கிழமை இரவு 7:30 மணி போல் யாழ்ப்பாணம் தென்மராட்சி கச்சாய் பகுதியில் போலீசார் துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல் ஒன்றை நடத்தியிருக்கின்றார்கள். அதாவது சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றிய உழவு இயந்திரம் ஒன்று வேகமாக வந்திருக்குது. அப்ப போலீசார் வந்து மறித்திருக்கின்றார்கள். கச்சாய் பகுதியில் வச்சு மறிக்கும் போது போலீசாருடைய கட்டளையை மீறி அந்த உழவு இயந்திரம் போயிருக்குது, நிற்காம போயிருக்குது. அதனை அடுத்து போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் அந்த உழவு இயந்திரத்தை செலுத்தி கொண்டு போன சாரதி 20 வயதுடைய ஒரு இளைஞர், அவர் வந்து அந்த தாக்குதலில் படுகாயமடைந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் படுகாயமடைந்த குறிப்பிட்ட அந்த இளைஞருடைய பேர் மாணிக்க வாசகர் மதுசன் என சொல்லப்படுகிறது. அவர்தான் இப்பொழுது யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். இப்பொழுது குறிப்பிட்ட அந்த உளவு இயந்திரமும் மணலும் கொடிகாமம் பகுதி போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. இதேவேளையில் நேற்று ஒரே நாளில் யாழ்ப்பாணத்தில் 6 பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாணத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் இவர்கள் கைது செய்யப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து ஹெரோயின் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். பல்வேறு இடங்களில் நேற்றைய நாளில் சுற்றி வளைப்பு தேடுதல்கள் இடம்பெற்றன. அதன்போதுதான் இந்த 6 பேரும் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இப்பவே வந்து இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் வந்து தீவிரமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. நாடு முழுவதும் கடுமையான சோதனைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த மாசம் 30ஆம் தேதி, அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி இந்த போதைப் பொருள் ஒழிப்புக்கான நாடளாவிய ரீதியிலான ஒரு பாரிய வேலை திட்டம் ஒன்றை அரசாங்கம் முன்னெடுக்க இருக்கின்றது. 30ஆம் தேதியிலிருந்து இன்னும் கூடுதலான சுற்றி வளைப்புகளும் கைதுகளும் இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இதனை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் நாட்டு மக்களிடம் ஒரு வேண்டுகோள் ஒன்று வச்சிருக்கார். உங்களுக்கு தெரிந்த போதைப் பொருள் வியாபாரிகள், போதைப் பொருள் கடத்துபவர்கள் எவராக இருந்தாலும் பயப்படாமல் வந்து போலீசாருக்கு தகவல்களை சொல்ல சொல்லி. ஏன்னு சொன்னா, இப்ப எல்லா இடத்தையும் வந்து போலீஸ் கண்காணிக்க முடியாது. எங்கேயாவது கிராம பகுதிகளில் ஒதுக்குப்புறமான இடங்கள்ல எல்லாம் வந்து பெரிய அளவில் வந்து கண்காணிப்புகள் இருக்காது. எனவே அந்த இடங்களில் பொதுமக்களுக்கு தான் எல்லா தகவல்களும் தெரியும். எனவே பொதுமக்கள் கொடுக்குற தகவல்களின் அடிப்படையில் தான் நடவடிக்கைகள் எடுக்க முடியும் என்று சொல்லி, இதுல பொதுமக்களுடைய பிரச்சனை என்னன்னு சொன்னா, எல்லா போலீஸ் அதிகாரிகளையும் நம்பி போய் தகவல் சொல்லலாமான்றதுதான். ஏனென்று சொன்னா, பெரும்பாலான போலீஸ் அதிகாரிகள் ஓகேயாக இருந்தாலும் ஒரு சில போலீஸ் அதிகாரிகள் வந்து இன்னமுமே இந்த மாதிரியான பாதாள உலக குழுக்கள், போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், மற்ற மற்ற சட்டவிரோதமான செயல்கள் செய்கிற ஆட்களோட வந்து தொடர்பில் இருக்கிறபடியால உடனடியாக தகவல்கள் அவர்களுக்கு போயிடும். இந்த மாதிரி இன்ன கலர் ஷர்ட்டு போட்டு கொண்டு வந்த ஒரு ஆள் வந்து உம்மை பற்றி தகவல் சொல்லியிருக்க, ஆளுக்கு கவனியும் என்று சொல்லி சொல்லிவிட சரிதானே. எனவே இப்படியான தகவல்கள் போறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே பொதுமக்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்குது. இதை வந்து போலீஸ் தரப்பு வந்து உணர்ந்து கொள்ளணும். தங்கள் மேல நம்பிக்கை வரும்படியாக போலீசார் நடந்து கொள்ளணும். அதுவும் மிக மிக அவசியமானது. அப்பதான் பொதுமக்கள் வந்து நம்பி துணிஞ்சு வந்து உங்களுக்கு தகவல்கள் சொல்வார்கள். இது மறக்க முடியாத உண்மையாகும். எனவே யாழ்ப்பாணத்தில் நேற்றைய நாளில் 6 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் ஹெரோயின் போதைப் பொருளுடன். அதே வேளையில் யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சொத்துக்கள் சேர்த்தார்கள், திடீரென்று பணக்காரராக வந்தார்கள் என்று சொல்லி 8 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்குகள் ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்குது. இந்த 8 பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னா, 8 பேர் மட்டுமில்லை, இன்னும் நிறைய பேர் இருக்கினம். ஆனா இந்த 8 பேர் மேலதான் இப்ப வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இந்த 8 பேருமே பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு கொஞ்ச காலத்துக்கு முதல் ஒன்றுக்குமே வழி இல்லாம சும்மா தெரிஞ்சவையாம். புறா பார்த்தா திடீரென்று பணக்காரரா வந்துட்டோம். திடீரென்று பணக்காரரா வந்து வாகனங்கள் என்ன, வீடுகள் என்ன, மொபைல் போனுகள் என்ன, அது என்ன, கழுத்துல செயின்கள் என்னன்னு சொல்லி ஒரே கலக்கலா திரிஞ்சவையாம். அதனால வந்து அவர்களுக்கு எதிராக முறைப்பாடுகள் செய்யப்பட்டு இவை எப்படி திடீரென்று பணக்காரரா வந்தவை, எங்கிருந்து காசு வந்தேன்னு சொல்லி விசாரிச்சு பார்த்தா எல்லாமே வந்து போதைப் பொருள் கடத்துறது அல்லது வட்டிக்கு காசு கொடுக்கிறது, இந்த மாதிரி சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபட்டு முறையற்ற விதத்துல வந்து காசு சேர்த்து திடீர் பணக்காரர்கள் ஆகிவிட்டார்களாம் என்று சொல்லி இப்ப இந்த 8 பேருக்கும் எதிராக வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் 5 பேருக்கும், மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் வந்து 3 பேருக்கும் எதிராகவும் இந்த வழக்கு போய்கொண்டிருக்குது, 8 பேருக்கு எதிராக. எனவே எதிர்காலத்திலேயும் வந்து இன்னும் நிறைய பேருக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்படும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப குற்றப்புலனாய்வு பிரிவு இருக்கு தானே, சிஐடி. அந்த சிஐடியில வந்து இப்ப இந்த கிழமை வந்து புதிதாக இன்னும் ஒரு பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த பிரிவு என்னன்னு சொன்னா பிசிஐடி என்று சொல்லி அவர்களுடைய பிரதானமான வேலையே இதுதான். சட்டவிரோதமான முறையில யார் யாரெல்லாம் சொத்துக்கள் சேர்த்து வச்சுக்கிறார்களோ எல்லாரையும் கைது செய்து எல்லாருடைய சொத்துக்களையும் பறிக்கிறதுதான் அவர்களுடைய பிரதானமான பணி. குற்றப்புலனாய்வு பிரிவில் வந்து இப்படியான ஒரு பிரிவு ஆரம்பிச்ச உடனே வந்து அவர்கள் செயல்பட ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களுடைய முதலாவது அதிரடியான நடவடிக்கையை வந்து கெகல் பத்திர பத்மையினுடைய சொத்துக்களை பறிச்சதுதான். அவருக்கு சொந்தமான 50 மில்லியன் ரூபாய் வந்து உடனடியாக முடக்கினார்கள் இந்த பிரிவினர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா மற்றொரு பாதாள உலக குழு உறுப்பினராகிய பெக்கோ சமன் அவருக்கு சொந்தமான 8 கோடி ரூபாய் பெறுமதியான 2 பேருந்துகள் வந்து உடனடியாக கைப்பற்றப்பட்டு, சொகுசு பேருந்துக்கள், அப்படி பளபளப்பான பேருந்துக்கள் 8 கோடி பெறுமதியானது.
அதை வாங்கி விட்டுக்கார் பெக்கோ 7 வேற ஆட்கள பேர்ல. அந்த 2 பேருந்துகளும் வந்து கைப்பற்றப்பட்டு இப்ப அரசுடைமையாக்கப்பட போகுது என்று சொல்லி தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஒரு காரியத்தை செய்ததும் இந்த புதிய பிரிவாகிய PCID, அதாவது சட்டவிரோதமான சொத்துக்கள் சேர்ப்பவர்களை கண்காணிக்கின்ற பிரிவு. எனவே இவர்களுடைய அதிரடியான கைதுகளும் நடவடிக்கைகளும் இன்னும் இன்னும் அதிகரிக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே எங்கள் எல்லாருக்குமே தெரியும், போலீஸ் திணைக்களம் வந்து 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வந்து 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த PCID பிரிவும் வந்து அதிரடியாக தங்களுடைய நடவடிக்கைகளை ஆரம்பித்திருக்கிறார்கள். என்னென்னு சொன்னா அன்பான மக்களே, இப்ப பாருங்க, நாங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். இப்ப என்னதான் அரசாங்க உத்தியோகம் பார்த்தாலுமே கூட மாச முடிவுல பாத்தீங்கன்னு சொன்னா கையில காசு நிக்காது. எவ்வளவுதான் சம்பளம் எடுத்தாலும் வாழ்க்கை செலவு, பொருட்களோட விலை அதிகரிப்புன்னு சொல்லி, அப்ப இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைன்னு உழைச்சாலும், எத்தனை வருஷம் உழைச்சாலும் ஒரு அளவுக்கு மேல போக முடியாமல் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. இதுதான் ஒரு சராசரி எல்லாற்ற வாழ்க்கையும். எல்லாருமே என்ன கோடீஸ்வரரா, எல்லாருமே என்ன பணக்காரரா? இல்லத்தானே. எனவே பெரும்பாலான மக்களுடைய வாழ்க்கை வந்து இப்படித்தான் இருக்குது, ஒரு கட்டத்திலாம் இருக்குது, ஒரு மிடில் கிளாஸ்லாம் இருக்குது. எனவே நாங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சும் எங்களால் ஒரு அளவுக்கு மேல வர முடியாம இருக்கும்போது திடீரென்று பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து ஒரு வேலையும் உருப்படியா செய்யாமல் திடீரென்று பார்த்தா மதில கட்டி எழுப்புறார், இருந்த வீட்டை இடிச்சு போட்டு பங்களா வீடு கட்டுறார், வீட்டுக்கு முன்னால 4-5 வாகனங்கள் வாங்கி விடுறார், அப்புறம் சத்தமா பாட்டு போட்டு காது கண்ணமெல்லாம் கிளிய பண்றார். இப்படி திடீரென்று ஒரு ஆள் பக்கத்து வீட்டுல வரும்போது எங்களுக்கு ஒரு கோபம் இருந்தானே, ஒரு கேள்வி வருந்தானே, எங்க இருந்து காசு வந்துன்னு சொல்லி. பிறகு ஆராய்ஞ்சு பார்த்தா இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்துறதும் சட்டவிரோதமான செயல்களை செய்கிறதும் போதை மாத்திரைகள் விற்கிறதும் சட்டவிரோதமான செயல்களில் ஈடுபடுறதும் என்று சொன்னா அதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியாதானே. ஒரு சமுதாயம் என்று சொன்னா ஒரு பேலன்ஸா இருக்கணும், ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம பேலன்ஸா இருக்கணும். அப்பதான் சமுதாயத்துல வந்து எல்லாரும் அமைதியாக வாழ முடியும். எனவே அதை உறுதிப்படுத்துறதுக்காக நாட்டில் வந்து வடக்கோ கிழக்கோ தெற்கோ மேற்கோ எங்கே இருந்தாலும் எவர் சட்டவிரோதமாக சொத்துக்கள் சேர்த்தாலும் அதை வந்து பறிச்செடுக்கிறதுக்கு என்று சொல்லித்தான் இந்த புதிய பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதற்கும் பொதுமக்களுடைய ஒத்துழைப்பை அவர்கள் நாடுகின்றார்கள். எனவே மிக விரைவில் நாட்டில் இன்னும் பல கைதுகள் இடம்பெறும் என்று சொல்லி எதிர்பார்க்கலாம். இப்ப வந்து யாழ்ப்பாணத்தில் முதல் கட்டமாக 8 பேருக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஒரு பிரதேச சபையொன்றினுடைய முன்னாள் தலைவர் தவிசாளர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஒரு சிங்கள பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிங்கள பிரதேச சபை அதனுடைய முன்னாள் தலைவராக இருந்தவர், அதாவது 2011ஆம் ஆண்டிலிருந்து 2016ஆம் ஆண்டு வரைக்கும் 5 வருஷம் அந்த பிரதேச சபையினுடைய தலைவராக இருந்தவராம். அப்ப ஏன் அவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா, அவர் 2011ஆம் ஆண்டுல பிரதேச சபையினுடைய தலைவராக பதவி ஏற்கக்குள்ள ஒன்றுக்குமே வழி இல்லாமல் இருந்தவராம் 2011ஆம் ஆண்டு. பிறகு 2016ஆம் ஆண்டு பதவிக்காலம் முடியக்குள்ள பார்த்தா வீடு என்ன, பங்களா என்ன, காசு என்ன, சொத்து பத்துகள் என்ன என்று சொல்லி ஒரே ஜொலி ஜொலிப்பா இருந்தவராம். அப்ப எங்கிருந்து காசு வந்தது? பிரதேச சபையினுடைய தலைவராக தானே வந்து நீங்கள், வேற ஒன்றும் செய்யலையே. எனவே பிரதேச சபையினுடைய தலைவராக வந்து இவ்வளவு காசுகளை சேர்க்க முடியுமான்றது ஒரு கேள்விதானே. எனவே சட்டவிரோதமான வேலைகள் நிறைய செய்திருக்கிறீங்க என்று சொல்லி அதெல்லாமே வந்து நிரூபிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு இப்ப நேற்றைய நாளில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார். அவருடைய பேர்ல வந்து நாமல் என்று இருக்குது. அதாவது சமந்த நாமல் விஜயரத்ன, சமந்த நாமல் விஜயரத்ன அவர்தான் நேற்றைய நாளில் கைது செய்யப்பட்டு இம்மாதம் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். விடுதலை புலிகள் கூட இப்படி செய்ததில்லை, ஒரு அலுவலகத்துக்குள் புகுந்து துப்பாக்கிச் சூடு நடத்தியதில்லை, தங்களுடைய எதிரிகளை இந்த மாதிரி அலுவலகத்துக்குள் புகுந்து கூட சுட்டதே இல்லை என்று சொல்லி பாராட்டி இருக்கின்றார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய மொட்டு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம். ஏன் இந்த கருத்தை சொன்னவர் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், வெலிகம பிரதேச சபையினுடைய தலைவர் அவருடைய அலுவலகத்துள் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டவர். எனவே அந்த செயலை வந்து கண்டிக்கும் விதமாக ஊடகங்களுக்கு வந்து தகவல் சொன்னவர். அதன் போதுதான் இந்த ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். விடுதலை புலிகள் கூட இந்த மாதிரி எதிரிகளை வந்து பழி வாங்கினதில்லை, இந்த மாதிரி அரச அலுவலகங்களுக்குள்ள புகுந்து சுட்டதில்லை. ஆனால் இந்த பாதாள உலக குழுக்கள் வந்து இப்படி சுடுகின்றார்கள், எனவே சட்ட ஒழுங்கு வந்து கெட்டுப்போய் கிடக்கு என்று சொல்லி குற்றம் சாட்டி இருக்கின்றார் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் அவர்கள் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். எனவே இப்பயாவது அவர்களுக்கு விளங்குதே என்று சொல்லி நினைக்க வேண்டியதுதான். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.